நிறைய பேர் இந்த கூட கவிதாசன் சார் கூட கணவன் மனைவி இந்த விஷயத்துல அது அடுத்த விட்டு ரசம் இந்த கணவன் மனைவி உறவுல எப்பொழுதுமே ஏன் ஒருவரை ஒருவர் இப்படி எலியும் பூனையுமாகவே சித்தரிக்கின்ற ஒரு பழக்கம் வந்து கொண்டே இருக்கிறது இந்த தலைமுறைக்கு நான் சொல்லுகிறேன் இதனுடைய பேராபத்து என்ன தெரியுமா கணவன் மனைவி இடையில் இருக்கக்கூடிய உறவை நீங்கள் சரியாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லவில்லை என்றால் திருமணம் என்கின்ற உறவு அந்த அக்ரிமெண்ட் அந்த நிறுவனம் இன்ஸ்டிடியூஷன் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அதை மிக சரியாக சொல்லுவதுதான் நம் கடமை கலீல் கிப்ரான் என்கின்ற மிக பழைய கவிஞன் மிக பழைய கவிஞன் அவன் தான் சொன்னான் குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் கனவுகளை திணிக்காதீர்கள் அவர்கள் உங்கள் வழியாக வந்தார்கள் உங்களிடம் இருந்து வரவில்லை மேட்டர்ல ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கிறதா இல்லையா அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க உங்கள் வாழ்க்கையை நான் வாழ முடியுமா நான் ஏன் வாழ வேண்டும் என் வாழ்க்கையை தானே நான் வாழ முடியும் அது பெற்றோராக இருந்து விட்டு போங்கள் ஆசிரியராக இருந்து விட்டு போங்கள் சிந்தனையாளர்களாக வாழ்ந்து விட்டு போங்கள் வழிகாட்டுங்கள் வாழ்ந்து காட்டுங்கள் வாழ்வது என்பது என் தனி உரிமை இதை பேசுகிறான் கலில் திருமணத்தை பற்றி அவன் சொன்ன ஒரு சொல்லை உங்களுக்கு முன்னால் போடுகிறேன் முடிந்தால் அதை சிறகாக்கி உங்கள் உறவிலே பறந்து கொள்ளுங்கள் அவன் சொல்கிறான் உங்கள் ஆன்மாக்களின் காதலை என்ன சொல் உங்கள் ஆன்மாக்களின் காதலை கரைகளுக்கு இடையே சஞ்சரிக்கும் கடலாக மாற்றுங்கள் பெண்ணுக்கும் சொல்றான் புரிந்தவர்கள் புத்திசாலி கரைகளுக்கு இடையில் சஞ்சரிக்கும் கடலாக மாற்றுங்கள் இருவருடைய கோப்பையையும் நிரப்பிக் கொள்ளுங்கள் ஆனால் ஒருவருடைய கோப்பையில் இருந்து மற்றொருவர் அருந்தாதீர்கள் வீட்டுக்கு போய் சிலோவா யோசிப்பாரு ஒவ்வொருவருடைய உன்னிடத்தில் இருக்கும் ரொட்டியை பகிர் ஆனால் ஒரே ரொட்டி துண்டை இருவரும் உண்ணாதீர்கள் ஆடி பாடி மகிழ்வாக சேர்ந்து கொண்டாடுங்கள் ஆனாலும் இருவரும் தனியாக இருங்கள் இதெல்லாம் இல்லைங்க அவன் சொல்றது நம்ம கலாச்சாரத்துல நமக்கு புரியுதா பாருங்க வீணை தந்திகள் தனித்திருந்தாலும் ஒரே இசையை மீட்டுவது போல் இருங்கள் நான் யோசிச்சு பார்க்கிறேன் இசை சாஸ்திரம் சொல்லுகிறது ஒரு அறையில் ஒரு வீணையை வைத்துவிட்டு இன்னொரு ஒரு ஈணையை சா என்று இசைத்தால் முன்னால் இருக்கின்ற வீணை அதே சாவின் சத்தத்தை கொடுக்குமாம் நீங்கள் தனித்திருந்தாலும் நீங்கள் எதை மீட்கப்படுகிறீர்களோ அதுதான் உங்கள் துணையும் மீட்கும் என்கின்ற அளவிற்கு வாழ்ந்து தெளிவதுதான் திருமண வாழ்க்கையின் ஆத பெரிய லட்சிய கனவும் வெற்றியும் என்கிறான் கலில் கிபிரான் சிறகை தந்துவிட்டேன் பரப்பது உங்கள் பொறுப்பு